வணக்கம் நம்மளே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தடை கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்தது 510 தான் கொடுத்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. அதே நம்பர் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆயிடுச்சு. நான் தான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து கரெக்டாக ஒரு 10 ட்ரா வரைக்குமாவது நமக்கு ஃபுல்லாகவே ரிசல்ட் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதே தான் நடந்திருக்கு, வேறு எதுவும் மாற்றி விடல. நம்ம நேற்று என்ன பண்ணோம், ஏ போர்டு 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், பிரதானமாக வரக்கூடிய நம்பர் அதுதான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 4க்கு 5 தான் ஆடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம், அதை தான் ஆடிட்டாங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் அதுவும் நம்ம மாற்றி கொடுத்தோமா? இல்லை கொடுத்துருக்கோம். ஆனால் இன்னும் செக் பண்ணி பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் எப்படி கொடுத்துருக்குறோம், என்ன மாதிரி நம்பர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லுவேன் நான். இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்தல ஏ போர்டு நான் 7 வரணுங்க, நாங்கள் 5 வரணுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக. 3 வரணும் இல்லைனா 1 வருங்க அப்படின்னு. ஆல் போர்டில் 0 வருங்கன்னு 510 வந்துருச்சா? ஏபி நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருச்சா? ஏ போர்டு 5ஆம் நம்பர், பி போர்டு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சா? வந்தால் இப்படி வரணும், இல்லை இப்படி வரணும், அவ்வளோதான். இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுத்தேன். இந்த ரெண்டு ஆப்ஷனில் சூப்பராகவே வந்து நமக்கு 5 அதுலேயே மாற்றி கொடுக்கலாம். பாருங்க, 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கட்டாயமாக வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுதான் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் வந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நமக்கு போன வாரத்தில் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 2 4 5, அது ஏற்கனவே நம்பர் ஆடின நம்பர் தான், அதே நம்பர் தான் நமக்கு திரும்ப கொடுத்தாங்க. 2 4 5ங்கிறது ஏற்கனவே நமக்கு ஆடப்பட்ட நம்பர், அந்த நம்பர் நமக்கு திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு 2 4 5ங்கிற நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்தது. அது ஒரு அருமையான பெனிஃபிட்டான நம்பர் தான், சரிங்களா? 7 4 7 5 2, அதே மாதிரி 4 7 5, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அது மாதிரி நம்ம வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மெத்தேடு தான் நமக்கு இன்றைக்கி வச்சு மறுபடியும் என்ன கொடுத்துட்டாங்க, மறுபடியும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தாங்க, 1ஆம் நம்பர் பி போர்டில். அதாவது நம்ம என்ன 261ன்னு எதிர்பார்த்தோமா, அதே 261, இந்த 261 தான் நாம் எதிர்பார்த்தோம். இந்த 261 அப்படியே வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னா அதே மாதிரி தான் வந்துச்சு, சரிங்களா? ஒரு அருமையான மெத்தேடு. அதே மாதிரி நான் என்ன நினச்சேன், இங்கே வந்து 4 வந்திருக்கா, 5 வந்திருக்கா, 2 5 வந்திருக்கா, 2 வந்திருக்கா, இந்த மாதிரி மெத்தேடில் திரும்ப வந்து நமக்கு 5ஆம் நம்பருக்கு திரும்ப நமக்கு 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் தான் வரணும், 2க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4க்கு 5 தான் வரணும்னு எதிர்பார்த்தோம், அது மேட்ச் ஆயிருந்தது சூப்பர். அதனால தான் ஏ போர்டில் நம்ம 5ஆம் நம்பரை கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு தான் 5ஆம் நம்பர் வரணும், வேறு எதுவும் வராது. அதை தெளிவாக சொல்லி தான் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. ஏன்னா நமக்கு போன வாரம் சம்பிரதியிலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதனுடைய பெனிஃபிட்டாக தான் நம்ம இதையும் கொடுத்தோம், கண்டிப்பாக அது மேட்ச் ஆயிருந்து நல்லா வின்னிங் தான். யாராவது நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பரே சூப்பராக தான் கொடுத்துருக்கோம். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரும், பி போர்டில் என்ன வரும்னா 1ஆம் நம்பர் வரும்னா அதே மாதிரி வந்துருச்சு, சரிங்க. 2 நம்பர் கொடுத்தா 2 நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ட்ரை பண்ணி பாருங்கன்னா அதே மாதிரி வந்திருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அதனால தான் நம்ம வந்து 5ஆம் நம்பரையும் 1ஆம் நம்பரையும் சேர்ந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். 5ஆம் நம்பர் கண்டிப்பாக இந்த இடத்துல வரும். ப்ளஸ் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டு பெண்டிங் இல்லையா, கண்டிப்பாக அது நமக்கு ஆடுவாங்க. மேக்ஸிமம் 2 போர்டு பெண்டிங் இருக்குது, அதில் அதிகமான பெண்டிங் நம்பர் 2 போர்டு இருக்குது. அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி நமக்கு வந்து எத்தனை நாளாக இருந்துச்சுங்க, கிட்டத்தட்ட 27 28 நாளாக இருந்துச்சுங்க இந்த நம்பர் நமக்கு. இன்னையோட 29 நாளே ஆகி போச்சு. ஆமாம், 28 நாளாக இருந்த 1ஆம் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 28 நாளாக பெண்டிங்.
வந்து 1ஆம் நம்பர் பி போர்டில். அதுதான் நமக்கு இன்றைக்கி சிறப்பாகவே ஆட்டம் ஆடியிருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 0 பெண்டிங்கன்னா ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக பெண்டிங்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஏ போர்டில் பெண்டிங் நம்பர் ஆனால் ஆமாம், பெண்டிங் நம்பர் 27 நாளாக பெண்டிங். அப்போ 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான் எடுத்தாங்க. இது வந்து ஏ போர்டில் வந்து 27 நாளாக பெண்டிங், அதை எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து நமக்கு 28 நாளாக பெண்டிங், அதுவும் எடுத்துட்டாங்க. சி போர்டில் வந்து நமக்கு 15 நாளாக பெண்டிங்கு, எது பெண்டிங்கு? 4ஆம் நம்பர் 0 பெண்டிங், அப்போ அதையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 14 நாளாக இருந்த அந்த பெண்டிங்கு நமக்கு அழகாக வந்து விழுந்துச்சு. அதாவது 5 1 0. அப்போ நம்ம 510 அப்படிங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாகவே கிடச்சது, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க, நம்ம நாளைக்கு என்னங்க ஆடலாம்னா ஃபஸ்ட்டு 943 ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதுதான் 943 தான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரு. சரிங்களா? அது போக நமக்கு போன வாரம் நமக்கு வந்து நமக்கு யார் கொடுத்தாங்க? ஸ்ரீசக்தி என்ன அடிச்சிருந்தாங்க போன வாரத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 939. இதுதான் போன வாரம் ஆடினாங்க. போன வாரம் 939 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க. அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். ஏன்னா இப்போ ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு தொடர்ச்சி ஆடுவாங்க. அந்த மாதிரி எதாவது ஆடினாங்கன்னா கூட நமக்கு மறுபடியும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு முதல் வாரம் வந்து நமக்கு 148ன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் 367ன்னு ஆடினாங்க. ஓரளவுக்கு நமக்கு ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணியே ஆடிருந்தாங்க. பட் அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 943ங்கிற ட்ரையல் நம்பர், அதே மாதிரி 939 அப்படிங்கிற நேற்று போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, அது போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நமக்கு 510, ட்ரா நம்பர் வந்து 483. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். அப்போ draw number, trial number, old result, pending number இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வரலாம்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு ஏ போர்டு தான் கொடுக்குறேன். ஏ போர்டு எனக்கு வந்து 8ஆம் நம்பர் தான் கொடுக்குறேன். எதுக்குங்க 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? 8ஆம் நம்பர் தான் நாளைக்கு பிரதானமாக வர வேண்டிய நம்பர், வேறு எதுவும் இல்லை. ஏன்னா 5க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது மாதிரி நமக்கு இந்த மாதம் எண்டில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே 8ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. 5 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 58 நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே 4 5 8ங்கிற இந்த மெத்தடு நமக்கு ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி ஆடினா கூட மறுபடியும் நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து 8ஆம் நம்பர் கொடுப்பாங்க. அப்போ நம்ம 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு பிரதான ஒரு வாய்ப்பாக இருக்கும் ஏ போர்டில் நாளைக்கு. சரிங்களா? அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா எனக்கு இந்த 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏ போர்டில் தான் எனக்கு 1ஆம் நம்பர் வரணும்னு காமிக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா போன மாதம் ஃபஸ்ட்லேயே நமக்கு சின்ன நம்பர் தான் ஆடுனாங்க. பட் அந்த மாதிரி வந்து 1 அல்லது 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் தான் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது, 8ஆம் நம்பர் அல்லது 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நாளைக்கு வந்து இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்றே சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே தான் ஆடினாங்க.
அதே மாதிரி நம்ம வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நான் தான் சொல்ல ஒரு தொடர்ந்து இன்னும் ஒரு 10 ட்ரா நமக்கு வந்து செப்டம்பர், இப்போ செப்டம்பர் வந்து நமக்கு வந்து பாக்யதாராவுடைய சாரி தனலட்சுமி ட்ரா இருக்குது 17, அது வரைக்கும் கூட நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வின்னிங் எடுத்தலாம். ஏன்னா இன்றைக்கே பாருங்கள் பெண்டிங் நம்பரில் 3 நம்பர் கழட்டிக்கிறாங்க பாருங்கள். தொடர்ச்சியாக வந்து 1ஆம் நம்பர் 28 நாள், இன்னையோட சேர்த்து 29 நாள் கழட்டிட்டாங்க. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் இன்னையோட 28 நாள் ஆச்சு, அதையும் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 0 வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க, ஒரு 15 நாளாக இருந்துச்சு. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி வரும்னு எதிர்பார்த்தா சொன்ன மாதிரியே நமக்கு எடுத்தாங்க. அருமையான அருமையான மெத்தட். அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம், 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு திரும்ப 5ஆம் நம்பர் வருமானா, எஸ் நாளைக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இப்போ நேற்று என்ன சொன்னோன்னா இதான் வரணும், அதே மாதிரி தான் இன்றைக்கும் சொல்கிறோம். 5ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப பெனிஃபிட். யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் 5ஆம் நம்பர் மேலே டவுட் அதிகமாக இருக்குது. இது கண்டிப்பாக ஆடி ஆகணுங்கிற கணக்கில் தான் நான் கொடுக்குறேன். சரிங்களா? யாருக்காச்சும் உங்களுக்கு 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர் பி போர்டில் தான் இருக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் உங்கள் கணக்கில் ஏதாவது 5ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் கிடையாது, பட் இருந்தாலும் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. பி போர்டில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 7 நம்பர். 7 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் ஒரு 11 நாளாக, நாளையோடு சேர்த்து 12 நாளாக பெண்டிங்கு. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க, 1க்கு 7ங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங்காக கூட இருக்கலாம் நாளைக்கு. சரிங்களா? அது மாதிரி எதாவது மேட்ச் ஆனால் கூட எடுத்துங்க. நான் எப்போயுமே 7ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வந்தாலே 7ஆம் நம்பர் வந்துடும். அது மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம சொன்னால் 1க்கு 7ன்னு ஆடலாம், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர்னு ஆடலாம். இது ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்குது நாளைய பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதில் மாற்று கருத்து இல்லை. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், எனக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் நாளைக்கு 3ஆம் நம்பர் தான் நான் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 3ஆம் நம்பர் தான் வருது. ஏன்னா எனக்கு இன்றைக்கி வந்து 943 கொடுத்தாங்க இல்லையா, அதில் ஒரு 3ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து 939 அதில் ஒரு 3ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து 483 அதில் ஒரு 3ஆம் நம்பர் இருக்குது. அப்போ நாளைக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இங்கே பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக தெரிகிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாளைக்கும் கண்டிப்பாக வந்து 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. ஏன்னா ஆக்சுவலாக வந்து நமக்கு ஒவ்வொரு போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது, இன்னமும் பெண்டிங் இல்லாமலாம் சொல்ல முடியாது, பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஒரு ஏ போர்டில் ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதில் நம்ம கணக்கு வச்சு தான் கொஞ்ச நாள் போனால் அதுவும் உங்களுக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்துடும். அதை கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 8 5 3 அப்படிங்கிற அந்த 2 நம்பர் கொடுக்குறோம். 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதை தாண்டி வருது அப்படின்னா இந்த 7 1 7 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாகவே மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏ போர்டு வந்து 8 1ங்கிறத எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா 5 7ங்கிறத பி போர்ட்லையும், சி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா 3 அல்லது 6. இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர் பெனிஃபிட்டாக வருதுன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு சொல்கிறோம். அதே மாதிரி நமக்கு இதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இந்த 9ஆம் நம்பர் எங்கேயாச்சும் இருக்கும் அப்படின்னு மேட்ச் பண்ணணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் 9ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு 1ஆம் நம்பர் வருதா அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? ரெண்டு நம்பருமே வரணும் நாளைக்கு. பட் இருந்தாலும் நான் 9ஆம் நம்பர் கொடுக்குறேன். 4 நம்பருக்கான ஹெவியான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் 9ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 943, அடுத்து வந்து 939, 510, 483. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். செகண்ட் வந்து 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும், அதிகமாக மேட்ச் ஆகணும். 7ஆம் நம்பர் கொடுக்குறோம். 5ஆம் நம்பர் மறுபடியும் பெனிஃபிட் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. நாளைக்கு மறுபடியும் 5ஆம் நம்பர் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி தான் ஒரு போர்டு தான் எடுத்தாங்கன்னா சி போர்டில் 22 நாளுங்கிறது ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? ஏன்னா நமக்கு மறுபடியும் பி போர்டில் தானே ஏ போர்டில் தானே நமக்கு கிடச்சிருக்கு. மறுபடியும் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு எத்தனை நாள் பெண்டிங்காக இருக்குது? பி போர்டு வந்து நமக்கு ஒரு 3 நாள் தான் ஆச்சு. சி போர்டில் வேணால் நமக்கு 22 நாளாக இருக்குது. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதை தாண்டி எனக்கு வந்து 9ஆம் நம்பர் வரணும்னு தான் என்னுடைய கணக்கில் இருக்குது. யாருக்காச்சும் இது வருதா அப்படின்னு பாருங்கள். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 100% நாளைக்கு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. நான் தான் சொல்லிட்டேன், ஒரு 10 ட்ரா வரைக்கும் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.